பிரித்தானியாவில் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு புதிய சிக்கல், பிரதமரின் புதிய திட்டம். பிரித்தானியாவில் வெளிநாட்டு பணியாளர்களை நம்பியிருப்பதை குறைப்பதற்காக பிரித்தானியாவின் புதிய பிரதமர் திட்டம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க பிரதமர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லேபர் கட்சி தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரித்தானியாவின் புதிய அரசு ஸ்கில்ஸ் இங்கிலாந்து என்ற ஒரு அமைப்பை நிறுவியுள்ளது. இந்த அமைப்பின் நோக்கம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் பிரித்தானியர்களை பிரித்தானியாவுக்கு தேவையான பணியிடங்களுக்கு தயார் செய்வதாகும். அதாவது வெற்றிடமாக இருக்கும் பணியிடங்களை நிரப்புவதற்கு வெளிநாட்டு பணியாளர்களை சார்ந்திருப்பதற்கு பதிலாக பிரித்தானிய இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளது. அவர்களை கொண்டே அந்த வெற்றிடங்களை நிரப்புவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இன்னொரு வகையில் கூறினார், பிரித்தானியாவின் புதிய பிரதமர் நேரடியாக புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றாமல் அவர்களுக்கு பதிலாக பிரித்தானியர்களுக்கு பணி வாய்ப்புகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மறைமுகமாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஸ்கில்ஸ் இங்கிலாந்து திட்டத்தின் மூலம் தெளிவாகிறது என கூறப்படுகிறது.